அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இணைந்து பயணிக்கும் திரு அவை எப்படிப்பட்டது, அதனுடைய பண்புகள் என்ன, அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையாக செயல்படுவதற்கு என்ன ஒரு அருள்வாழ்வு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். அதன் பிறகு கோட்டாறு மறை மாவட்டத்திலே இந்த கலந்துரையாடல், இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கான கலந்துரையாடல் எப்படி நடைபெற்றது என்பதை பற்றி கழிந்த வீடியோவிலே நாம் பார்த்தோம். இப்போது அந்த கலந்துரையாடல் நடைபெற்று ஒவ்வொரு பங்கிலிருந்தும் ஒரு பத்து பக்க அறிக்கை தயாரிக்கப்பட்டு அது வட்டார அளவிலே ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரு ஒருங்கிணைந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஆறு வட்டாரங்களிலும் உள்ள அறிக்கைகளை தொகுத்து ஒரு மறைமாவட்ட தொகுப்பு அறிக்கை தயாரிக்கப்பட்டு அது நாம் கண்டங்களுக்கான கலந்துரையாடலுக்கு அனுப்பி வைத்தோம். திருத்தந்தை என்ன சொன்னார் என்றால், அது நீங்கள் கண்டங்களுக்கு கண்டங்களுக்கான கலந்துரையாடலுக்கு அனுப்பி வைத்து விட்டீர்கள், சரி, ஆனால் ஒவ்வொரு பங்கிலும் நடைபெற்ற அந்த கலந்துரையாடல் ஒரு பங்கு மாமன்றத்தில் நிறைவு பெற வேண்டும். அப்படி என்றால் ஒரு பங்கிலே அடிமட்ட அளவிலே கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றன, அவற்றை தொகுத்து ஒரு அறிக்கை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த அறிக்கையின் அடிப்படையிலே பிரதிநிதிகள், பங்கு பேரவை உறுப்பினர்கள் போன்றவர்கள் சேர்ந்து வந்து நம்முடைய பங்கினுடைய தன்மை எப்படி மாற வேண்டும், இணைந்து பயணிக்கும் திரு அவையாக எப்படி அது உருமாற்றம் பெற வேண்டும், பங்கிற்கான ஒரு வளர்ச்சி திட்டங்கள் எவை, ஓராண்டு திட்டம், ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவது போன்றவை ஒரு பங்கு மாமன்றத்தில் நடைபெற்று அது நிறைவுக்கு வர வேண்டும். இதுதான் இந்த கலந்துரையாடல் அணுகுமுறை, இந்த கலந்துரையாடல் செயல்பாடு இருக்கின்றதே அதனுடைய பயன். நமக்கு என்ன பயன் என்று சொன்னால், இது ஒவ்வொரு பங்கிலும் ஒரு பங்கு மாமன்றம். அது மட்டுமல்ல, இப்படி ஒவ்வொரு பங்கிலும் ஒரு பங்கு மாமன்றம் நடைபெறுவதோடு சேர்ந்து அதிலிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் இவற்றையெல்லாம் சேர்த்து நாம் ஒரு மறைமாவட்ட அளவிலே ஒரு அறிக்கை தயாரித்திருக்கின்றோம். இந்த மறைமாவட்ட அறிக்கை அடிப்படையிலே ஒரு மறைமாவட்ட மாமன்றமும் நடைபெற வேண்டும். எனவே நாம் கண்டங்களுக்கான கலந்துரையாடலுக்கு அந்த அறிக்கையை அனுப்பிவிட்டாலும் அந்த அறிக்கைகள் நம்மிடம் இருக்கின்றன.
அந்த அறிக்கைகளை வைத்து நாம் பங்கு மாமன்றம், அதை போன்று ஒரு மறை மாவட்ட மாமன்றமும் நடத்த வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லியிருக்கிறார். இதுதான் இந்த பங்கு மாமன்றமும் மறை மாவட்ட மாமன்றமும் தான் இந்த கலந்துரையாடல் செயல்பாட்டிற்கு கிடைத்த ஒரு பலன் என்று நாம் சொல்லலாம். இதை கோட்டாறு மறை மாவட்டத்திலே செய்வதற்கு முயற்சி எடுத்தோம். பங்கு மாமன்றம் நடத்துவதற்கு பங்கு அருள்பணியாளர்கள் அவ்வளவு ஒத்துழைப்பு தரவில்லை. பல காரணங்களை சொன்னார்கள். அது எங்களுக்கு புனித வாரம் நிகழ்ச்சிகள் வருகின்றன, இப்படியெல்லாம் பல காரணங்களை சொல்லி அது நடைபெறவில்லை. இனி மறைமாவட்ட மாமன்றம் நடைபெற முயற்சி எடுக்கலாம் என்றால் அதற்குரிய ஒரு சூழலும் வரவில்லை. இப்பொழுது அண்மையிலே ஆயர் அவர்கள் மறைமாவட்ட மாமன்றம் நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார். சரி, அது எப்படி நடைபெறுகிறது என்று பார்ப்போம். இப்பொழுது நான் இந்த மறைமாவட்ட அளவில் தொகுக்கப்பட்ட அந்த அறிக்கையிலே இருக்கக்கூடிய உள்ளடக்கங்களை பற்றி பேசப் போகின்றேன். அதில் முதலிலே இந்த கலந்துரையாடல் பங்களவிலும் ஒவ்வொரு அந்த பங்களவிலே ஒவ்வொரு குழுக்களிலும் நடைபெற்ற அந்த கலந்துரையாடல் இதனுடைய அனுபவம் எப்படி இருந்தது என்று மக்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். எனவே அந்த அனுபவத்தை பற்றித்தான் நான் இன்று உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதிலே அதை ப ஒரு நான்கு பகுதிகளாக பிரித்திருக்கின்றார்கள். முதலிலே இந்த கலந்துரையாடலினுடைய மகிழ்ச்சியான தருணங்கள் என்ன என்பதை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். என்ன மகிழ்ச்சியான தருணங்கள் என்றால், இந்த பங்கின் திருத்தூது கழகங்கள், அன்பியங்கள், அனைத்து வகை இறை மக்கள் மற்றும் பிற சமயத்தினர் இவர்களோடு ஒரு ஒரு பங்கேற்பு, அவர்களோடு சேர்ந்து வந்து ஒரு உரையாடல் நடத்துவது ஒரு மகிழ்ச்சியை தந்தது என்று சொல்லி இருக்கின்றார்கள். திறந்த மனதுடன் தயக்கமின்றி கருத்துக்களை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அனைவரும் சமம் என்ற ஒரு உணர்வோடு பேச வாய்ப்பு கிடைத்தது, இது மகிழ்ச்சியை தருகிறது என்று சொல்லியிருக்கின்றார்கள். குழுக்களாக கூடி உணவையும் உணர்வையும் பகிர்ந்தும் விளையாட்டுகள் மூலம் உறவை ஒன்றித்து ஒன்றிப்பு உறவை உருவாக்கியதும் ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்று பலர் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று கவனத்தில் கொள்ளப்படாத விளிம்பு நிலையில் உள்ளவோரோடு விளிம்பு நிலையில் உள்ள மக்களோடு பேசி அவர்களுடைய நிலைமை என்ன என்பதை உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முதன் முறையாக திரு அவை பொது நிலையினருடைய கருத்துக்களை கேட்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று பலரும் சொல்லியிருக்கின்றார்கள். இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே இணைந்து பயணிக்கும் திரு அவையாக மாற பொது நிலையினருடைய பங்கேற்பு முக்கியம் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்து பயணிப்பதிலே அதிகார பங்கீடு முக்கியத்துவம் பெற்றது மகிழ்ச்சியான தருணம். அப்படி என்றால் ஒரு சிலர் தான் ஆதிக்கம் செலுத்துகின்ற நிலை மாறி எல்லோருக்கும் அதி வாய்ப்புகள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த மாமன்றம் வழியாக, இந்த கலந்துரையாடல் கலந்துரையாடல் வழியாக திரு அவையிலே ஒரு மாற்றம் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருப்பது ஒரு மகிழ்ச்சி என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கோவில் விழா கொண்டாட்டங்களை பற்றி ஆய்வு செய்ய எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. ஏனென்றால் கோவில் திருவிழாக்கள் நடக்கின்ற விதத்திலே எங்களுக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி என்று சொல்லியிருக்கிறார்கள். பிறருக்கு செவிமடுத்தல், கருத்து பரிமாற்றங்கள், விவாதங்கள், கலந்துரையாடல்கள் இவை எல்லாமே ஒரு இனிய அனுபவமாக இருந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். திரு அவையிலிருந்து வெளியே சென்றவர்களையும் இணைத்துக் கொள்ளும் முயற்சி ஒரு மகிழ்வை தந்திருக்கிறது. அதாவது இந்த கலந்துரையாடலில் எல்லோரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லியிருக்கிறார். எனவே இவர்களெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், இவர்கள் திரு அவையிலிருந்து விலக்கியவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் அவர்களை நீங்களும் வாருங்கள் என்று அழைத்தது ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களிலே எங்களுக்கு இந்த தொடக்க கால திரு அவை எப்படி வாழ்ந்தது என்பதை உணர்கின்ற ஒரு அனுபவம் கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிந்தனை எடுத்துக்கொண்டால் அந்த சிந்தனைக்கு பல்வேறு விளக்கங்களும் பல்வேறு புரிதல்களும் இருக்கும் என்ற ஒரு உணர்வே ஒரு மகிழ்ச்சியான ஒன்றாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பகிர்தலிலே குடும்ப உணர்வு மேலோங்கியது ஒரு மகிழ்ச்சி. பிறருக்கு உதவி தேவைப்படும் போது எல்லோரும் ஒன்று சேர்ந்து வர வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது மகிழ்ச்சி. ஒருத்தர் கருத்தை மற்றவர் அங்கீகரிக்கும் போது ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது, இது மகிழ்ச்சி என்று சொல்லியிருக்கிறார். ஆக பார்த்தீங்களா, இவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருந்திருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதை கேட்டவுடன் நான் அப்படியே நினைத்து மகிழ்ச்சியிலேயே பூரித்து போய்விட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இந்த கலந்துரையாடல்களிலே இந்த மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய பல தடைகளும் இருந்திருக்கின்றன. அதுதான் ரெண்டாவது அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சந்தித்த தடைகள் என்ன, சந்தித்த சிக்கல்கள் என்ன, அதையும் கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த மாமன்றம் குறித்தோ குறித்த புரிதலோ அக்கறையோ பல அருள் பணியாளர்களுக்கு இல்லாதது ஒரு பெரிய தடை. இது எவ்வளவு சரியான ஒன்று. நாம் ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன். பல அருள் பணியாளர்கள் இதில் ஆர்வமே காட்டவில்லை, புரிந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சியும் எடுக்கவில்லை. எனவே அவர்களுக்கு இது என்னது நடக்கிறது என்று கூட தெரியவில்லை. இது ஒரு தடையாக இருக்கிறது என்று பொதுநிலையினர் மக்கள் இந்த கலந்துரையாடலில் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கலந்துரையாடலுக்கு போதிய கால அவகாசம் தரப்படவில்லை. தரப்பட்ட கேள்விகள் பற்றிய தெளிவு எல்லோருக்கும் இல்லை என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு தடை. இனி இந்த மாமன்றம் பற்றிய இயங்குமுறை பற்றி இந்த பங்கு நிர்வாகம் பற்றி பங்கு நிர்வாகம் கவலை கொள்ளவே இல்லை. பல இடங்களிலே அதை ஒரு பொருட்டாக கருதவில்லை. ஏதோ ஏதோ ஒரு கூட்டம் வச்சு அறிக்கை எழுதி கொடுக்கணுமா என்கின்ற ஒரு புரிதலை தவிர இது ஒரு உலகளவிலான ஒரு கலந்துரையாடலுக்கு திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் என்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு இல்லை. அதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால் என்ன பேசி என்ன மாற்றம் நிகழ்ந்து விடப் போகிறது என்ற ஒரு விரக்தி மக்களிடத்திலே இருந்திருக்கிறது. இதுவும் ஒரு தடை. இது மட்டுமல்ல, குழுக்களிலே மூத்தோர் இளையோர் என்ற ஒரு இடைவெளி இருக்கின்றதே, இந்த இடைவெளியும் ஒரு தடையாக இருந்திருக்கிறது என்று இதிலே அவர்களுடைய கருத்துக்களில் வித்தியாசம், கருத்தியல் பார்வைகளில் வித்தியாசம், இது ஒரு தடை ஆக பார்த்திருக்கிறார்கள். இன்னும் தன் கருத்தை தான் ஏற்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆதிக்க உணர்வு இருக்கிறதே, இதுவும் ஒரு தடையாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். சில குழுக்களிலே ஒரு சிலர் மட்டும் தொடர்ச்சியாக பேசுவதும் பலர் அமைதி காப்பதும் இது ஒரு தடை. கிண்டல் கேலி பேச்சுகளும் எல்லோருடைய கருத்துக்களையும் பெற தடையாக இருந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஒரு சில குழுக்களிலே ஏற்கனவே இருக்கும் பகை உணர்வு, பிரிவினை, இந்த சண்டையோடே அங்கே வருவார்கள். அந்த சண்டையோடே இருக்கும்போது ஒரு சகஜமான ஒரு வெளிப்படையற்ற வெளிப்படை தன்மையோடு உள்ள ஒரு உரையாடல் அங்கு ஏற்படவில்லை. இதனால் தான் திருத்தந்தை ஒன்றிப்பு உறவு சமத்துவ பங்கேற்பு நற்செய்தி அறிவிப்பு என்று சொன்னார். அந்த ஒன்றிப்பு உறவு ஏற்படாமல் மனத்தாங்களோடு பிரிவினைகளோடு சண்டைகளோடு இருந்தால் ஒரு சமமான ஒரு பகிர்தல் நடைபெறாது. எனவேதான் ஒன்றிப்பு உறவை முதலில் உருவாக்க வேண்டும் என்று திருத்தந்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே அது ஒரு தடையாக அங்கு உணரப்பட்டிருக்கிறது பாருங்கள். இளம்பெண்கள் சிறார்களின் பங்கேற்பை ஏற்க மறுக்கின்ற ஒரு மனநிலை, ஆண்களுடைய குறைவான பங்கேற்பு, எல்லாத்திலும் அதிகமாக பெண்கள் தான் அதிகமாக இருப்பார்கள், ஆண்கள் குறைவாக இருப்பார். இது ஒரு தடையாக உணரப்பட்டிருக்கிறது. அடிமட்ட திரு அவையில் இருந்து இறைமக்கள் வெளிப்படுத்தும் எண்ணங்களும் கருத்துக்களும் மறைமாவட்ட அளவிலும் அகில உலக அளவிலும் இது கேட்கப்படுமா என்கின்ற ஒரு சந்தேகம், இது ஒரு தடையாக இருந்திருக்கிறது. இனி பகிர்ந்து கொள்ளும் போது மனதை காயப்படுத்துகின்ற அளவுக்கு வார்த்தைகள், சிலர் காயப்படுத்துகின்ற நீ பெரிய யோக்கியமா அப்படி இப்படி ஏதாவது சொல்லும் போது அது காயப்படுத்துகிறது. இது எனவே ஒரு தடையை ஏற்படுத்துகிறது. நான் இனி இதற்கு பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுகிறது.
இதே போன்று எதிர்சார் எதிர்மறையான முன்சார்பு எண்ணங்கள் மக்கள் மத்தியில் புகுத்தி அது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம ஒரு முன்சார்பு எண்ணம் வைத்திருப்போம் பார்த்தீங்களா, இவ இப்படி இவ இப்படி என்பது, இதுவும் ஒரு தடையாக இருந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சில சமயங்களிலே ஒருவர் கூறுகின்ற கருத்தை பார்க்காமல் அந்த கருத்து கூறியவரின் பின்புலத்தை பார்த்து ஏளனம் செய்வதும் இதெல்லாம் ஒரு தடையாக இருக்கிறது. இது அடிக்கடி நடக்கும். ஒரு குழுவிலே வந்து கருத்தை பார்க்க வேண்டுமே தவிர கருத்து கூறியவர் யார், அவர் என்ன ஜாதி, என்ன பின்புலம் என்பதை பற்றியெல்லாம் பார்ப்பது சரியல்ல என்கின்ற ஒரு பார்வை. தன் சிந்தனையை தன்னுடைய கருத்தை மற்றவர்கள் மேல் எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையும் ஒரு தடையாக இருந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இது மட்டுமல்ல, எளியவர்கள், விளிம்பு நிலையில் இருப்பவர்கள், எளிய குரல்கள், இவர்களுடைய குரல்கள் கேட்கப்படாதது ஒரு தடை. அந்த மகிழ்ச்சியான தருணத்திலே சொன்னார்கள், இப்படி இவர்களெல்லாம் வந்தது ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னார்கள். ஆனால் அது எல்லா இடத்திலும் நடைபெறவில்லை. அவர்களை அழைத்து வர வேண்டும் என்ற முயற்சியும் பல இடங்களிலே எடுக்காதது ஒரு தடை என்று சொல்லியிருக்கின்றார்கள். சாதி இனம் சார்பாக முடிவுகள் எடுத்தது ஒரு தடை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மக்களுக்கானது என்பதை பற்றி இறை மக்களே புரிந்து கொள்ளாதது ஒரு தடையாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இனி சமூக பிரச்சனைகளை பற்றி பேச எனக்கு அறிவில்லை என்ற ஒரு தாழ்வு மனநிலை. நாங்கள் கோயில் காரியங்களை அது வேணாலும் பேசுவோம், சமூக காரியங்களை பற்றி எங்களுக்கு பேச என்று ஒரு தாழ்வு மனநிலையும் ஒரு தடை. சில வசதியானவர்களும் படித்தவர்களும் பிற மக்களுடன் பேசுதல் எங்களுக்கு கௌரவ குறைச்சல், இவங்க எல்லாம் போய் என்னத்தை பேசுறது என்கின்ற அந்த கௌரவ பார்வை இருக்கிறது, அது ஒரு தடை என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு சிலர் என்னவென்றால், நம்ம எதற்கு இதில் போய் பேச போகிறோம், பேசினால் எல்லா பொறுப்பையும் நம்ம தலைமையில போட்டுருவாங்க, பேசாமல் அமைதியாக இருந்துருவோம் என்கின்ற ஒரு பார்வையும் தடையாக இருந்திருக்கு என்று சொல்கிறார். ஓகே, இந்த தடைகள் மத்தியிலே மூன்றாவது சில காயங்களையும் இந்த கலந்துரையாடல் வெளிப்படுத்தி இருக்கிறது. என்ன காயங்கள் என்றால், விளிம்பு நிலை மக்களை ஒதுக்கியதும் ஒரு காயம். அதை ஒரு சிலர் அதை காயமாக பார்த்திருக்கிறார்கள். இனி ஆள் சார்பு நிலை சார்ந்த மோதல்கள், அதாவது இன்னார் இன்னார், அவன் பெருசா நான் பெருசா நீ பெருசா என்கின்ற மோதல்கள், சில மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கிய தருணங்கள், அர்த்தம் தெரியாமல் கொண்டாடப்படுகின்ற பாரம்பரிய திருவிழாக்கள், இவையெல்லாம் காயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன என்று ஒரு சிலர் சொல்லியிருக்கின்றார்கள். ஏழை பணக்காரன் என்கின்ற ஒரு வேறுபாடு, நம்முடைய சமயத்தை பற்றி நமக்கே உள்ள குழப்பங்கள், இவையெல்லாம் மனக்காயத்தை ஏற்படுத்துகின்றன என்று சொல்கிறார்.
இனி கோயில்களிலே அதிக வரி வசூலிப்பது, நன்கொடைகள், சட்டங்கள், ஆடம்பர திருவிழாக்கள் இவையெல்லாம் வெறுப்பையும் மனக்கசப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றன என்று பலர் சொல்லியிருக்கின்றார்கள். பொதுநிலையினரும் திருநிலையினரும் கோயில் கட்டுவதிலும் கோபுரங்கள் உயர்த்துவதிலும் கொடிமரங்களை உருவாக்குவதிலும் தங்கள் திறமைகளை எல்லாவற்றையும் செலவழிப்பது வந்து ஒரு காயத்தை ஏற்படுத்துகிறது, மனதிற்கு வருத்தத்தை தருகிறது என்று சொல்லியிருக்கின்றார். பொதுவான சமூக பிரச்சனைகளில் திரு அவை போதிய அளவு குரல் கொடுக்காதது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். திருநிலையினர் மறையுரையை எதற்கு பயன்படுத்துகிறார் என்றால், ஒரு சிலரை சாபம் விடுவதற்கும் ஒரு சிலர் குற்றம் சாட்டுவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். இது மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார். திருநிலையினரை குற்றப்படுத்திய பொதுநிலையினரின் பேச்சுகளும் மனக்காயத்தை ஏற்படுத்துகின்றன. ரெண்டு பக்கத்திலும் இருக்கிறது. திருநிலையினர் இவர்களை காயப்படுத்துவதும் பொதுநிலையினர் அவர்களை காயப்படுத்துவது ரெண்டுமே மன கஷ்டத்தை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி வாய் உள்ளவர்கள், அறிவுஜீவிகள், புத்திசாலிகள் என்று கருதப்படுபவர்களின் கருத்துக்கள் மட்டும் கேட்கப்படுவதும், ஒரு சாரார் திட்டமிட்டு வேண்டுமென்றே பிறரை ஒதுக்கி வைப்பதும் மனக்காயங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன என்று இந்த பகிர்தலிலே சொல்லியிருக்கின்றார்கள். வெளிப்படையாக பேசுவதால் ஆதிக்கம் செலுத்துவோரால் பொதுப்பணிகளிலிருந்து ஓரங்கட்டப்படுவது, பழிவாங்கப்படுவது, உதாசீனப்படுத்துவது காயங்களை தருகின்றது. இது நடக்கிறது. பல குழுக்களிலே சிலர் வந்து காரியங்களை எடுத்து பேசுவாங்க, எதிர்த்து கேட்பாங்க. இவன் கேள்வி கேட்கிறான்னு அவனை எப்படி ஒதுக்கலாம், ஓரங்கட்டலாம் என்று பார்ப்பார்கள். இது மனக்காயத்தை, பாதிக்கப்பட்டவர்கள் மனக்காயத்தை ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். வழிபாடுகளில் திணிக்கப்படுகின்ற சில பண்பாட்டு மயமாக்கல் மாற்றங்கள் ஒரு காலத்தில் இருந்தன. அது சார்ந்த வழிபாடுகள், மறைக்கல்வி, இளைஞர் இயக்கங்கள் போன்ற எல்லா நிலைகளிலும் வழங்கு வழங்கப்பட்டு வந்த தொடர் பயிற்சிகள், முகாம்கள் இவையெல்லாம் தேய்ந்து போய்விட்டன, இன்று இல்லாமல் போய்விட்டன. உங்களுக்கு தெரியுமோ என்னவோ தெரியவில்லை, நம்முடைய அருள்வாழ்வு இல்லத்திலே தங்கி பயிற்சிகள் எல்லாம் முன்னாடி நடைபெற்றன. ரெண்டு நாள், மூன்று நாள், ஒரு வார பயிற்சி, அங்கு தங்கி பயிற்சி எடுப்பார். இப்பொழுது இந்த தங்கி பயிற்சி எடுப்பதற்கு யாரும் வருவதில்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளை விடுவதில்லை தங்கி பயிற்சி எடுப்பதற்கு. ஆக இந்த பயிற்சிகள் எல்லாம் தேய்ந்து போனதால் மனத அளவிலே தொய்வு ஏற்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொன்று, அருள்பணியாளர்கள் இல்ல சந்திப்பு குறைந்து போய்விட்டது. இதனால் அவர்களோடு உள்ள தொடர்பு அற்று போய்விட்டது. மனவிட்டு பேசுதல் இவையெல்லாம் குறைந்து விட்டது. இது ஒரு இடைவெளியை உருவாக்கி இருக்கின்றது. இது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார்கள். பிற சமயத்தவர், பிற சபைகள் மீது நாம் காட்டுகின்ற வெறுப்பு, ஒருவித எதிர்மறை எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது நம் மத்தியிலே. அவர்கள் நம்முடைய எதிரிகள் என்கின்ற ஒரு பார்வையை உருவாக்கி இருக்கின்றது. திரு அவையிலே மேலோங்கி நிற்கின்ற ஒரு நிறுவன பண்பு, எல்லாவற்றை நிறுவனமாக பார்க்கின்ற ஒரு பண்பு ஒரு ஏக்கத்தையும் எரிச்சலையும் உருவாக்கி இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார்கள். நமது கருத்து ஏற்கப்படவா போகிறது என்ற எண்ணத்திலே கருத்தை வெளிப்படுத்த தயக்கமும் தாழ்வு மனப்பான்மை ஆகியவைகளெல்லாம் காயங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன என்று பல காயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். பார்த்தீங்களா, இப்ப எவ்வளவு காயங்கள் மனது மக்கள் மத்தியிலே இருக்கின்றன என்று. இறுதியாக இந்த கலந்துரையாடல் சில சில நல்ல உள்ளுணர்வுகளை தூண்டி இருக்கின்றன. என்ன உள்ளுணர்வுகளை அவை தூண்டி இருக்கின்றன என்று பார்ப்போம். அதாவது எல்லோரும் இணைந்து இறைவனை வழிபடுகின்ற நாள் என்று வருமோ என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஏக்கத்தை இது உருவாக்கி இருக்கிறது. அதாவது எல்லோரும் இணைந்து என்றால் விளிம்பு நிலையில் உள்ளவர்கள், ஏழைகள், மற்ற ஜாதியினர், மற்ற மதத்தில் உள்ளவர்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து நாம் இறைவனை வழிபட முடியுமா, அந்த நாள் வருமா என்ற ஒரு ஏக்கத்தை இது தந்திருக்கிறது. எவ்வளவு அற்புதம். அதே போன்று அடித்தளத்திலிருந்து விவாதங்கள் எல்லாம் தொடங்கி வருவதால் திரு அவை உலகளாவிய ஒரு இறைமக்கள் கூட்டமாக மிளிரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வு வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எனவே இவ்வளவு நாளும் மேலிருந்து கீழ்தான் எல்லாவும் திணிக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது கீழிருந்து போவதால் எங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற ஒரு திரு அவை என்ற ஒரு உணர்வு வந்திருக்கிறது. அதை போன்று பாலின வேறுபாடுகளை தவிர்த்து சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் சிந்தனைகளை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு இவையெல்லாம் தவிர்த்து எல்லோரும் சகோதர சகோதர, அவர்களுக்கும் திறமை இருக்கிறது, அவர்களும் நம்மை போல் எல்லா பொறுப்புகளிலும் அவர்களை அமர்த்த வேண்டும், அவர்கள் என்றால் பெண்கள் என்ற ஒரு உணர்வு வந்திருக்கிறது. கூடி வருகின்ற போது இறை உணர்வு, மனித உணர்வு, சமூக அக்கறை, இறைவார்த்தை ஒளியில் தூய ஆவியாரின் வழிநடத்துதலில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்ற உணர்வு மேலோங்கி இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு கூட்டத்திலும் நாம் இணைந்து வரும்போது தூய ஆவியார் தான் நம்மிலே செயலாற்றுகிறார், செயலாற்ற வேண்டும். நான் அல்ல, நீ அல்ல, அவன் அல்ல, அவள் அல்ல, தூய ஆவியாரை செயல்பட வைக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு முதல் முறையாக நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம். எந்த ஒரு கூட்டம் என்றாலும் நாம் சில சமயங்களில் தூய ஆவியார் பாடலை பாடுவோம், ஒரு கடமைக்காக பாடுவோம். ஆனால் அந்த தூய ஆவியாரை வழிநடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும், அதுதான் முக்கியம். எனவே அந்த ஒரு உணர்வு வந்திருப்பது நல்லது என்று சொல்லுகிறார்கள். தடைகள், சவால்கள் பல இருப்பினும் பங்கு சமூகம், குடும்ப மத்தியிலே ஒரு ஒன்றிப்பு உறவு நிலை உருவாக வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருப்பது நல்ல ஒன்று. ஆலய வளாகத்தை அழகுபடுத்துவதும் கொண்டாட்டங்களுக்கு அதிக செலவு செய்தல் என்ற நிலை மாறி நலிவுற்ற மக்களின் நல்வாழ்வுக்காக உழைப்பதும் தொடர் பயிற்சிகளுக்கு அதிக அக்கறை காட்டுதல் இல்லையே என்ற ஒரு உணர்வு, அல்லது இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கம் என் உணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று மாற்று வழிகளையும் யோசனைகளையும் ஆய்வு செய்ய தோன்றியிருக்கிறது. எங்களுடைய ஆளுமை வளர்ந்திருக்கிறது என்று, ஆளுமை உணர்வு வளர்ந்திருக்கிறது என்று பலரும் சொல்லியிருக்கின்றார்கள். பார்த்தீர்கள் என்றால் இப்படி பல உணர்வுகள், அதாவது தாழ்வு மனப்பான்மையை விட்டொழித்து அனைவரும் ஒரே குடும்பமாக ஒருங்கிணைய வேண்டும், எந்த ஒரு மனச்சோர்வும் ஏற்படாமல் தைரியமாக இணைந்து பணியை செய்ய வேண்டும் என்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு சில சிறு சிறு இனி திருத்தந்தையினுடைய இந்த மாமன்றத்திற்கான ஒரு மாறுபட்ட பார்வை, அதிகாரம், அடிமைத்தனம் இல்லாத ஒரு திரு அவைக்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி இருக்கின்றது என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. திரு அவையிலே இப்படிப்பட்ட கலந்துரையாடல்களை அடிக்கடி நடத்த முயற்சிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள். பார்த்தீர்களா? அப்பென்றால் இந்த இந்த அனுபவமே இவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. நான் இன்னும் அதனுடைய உள்ளடக்கத்திற்கு செல்லவில்லை, உள்ளடக்கம் அடுத்தால் வருகின்றது. இந்த அனுபவமே இந்த அளவுக்கு இருக்கின்றது என்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். எனவே இணைந்து பயணிக்கும் திரு அவை ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். பல அனு சங்கடங்களையும் தடைகளையும் நம்பிக்கைகளையும் உருவாக்கு உள்ளுணர்வுகளையும் உருவாக்குகின்ற ஒரு அனுபவம் என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அனுபவத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன். அடுத்தபடியாக இதனுடைய மையப்பகுதி என்ன, என்ன கருத்துக்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.